எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சுஜாதா அவர்களுடைய ஒரு சிறுகதை, முதல் மனைவி. சுஜாதா, தி ஜானகிராமன் அண்ட் ஜெயகாந்தன் இவங்கெல்லாம் பார்த்தேன்னா ஒரு நடந்த விஷயம் அவளை கண்ணில் பட்டதுன்னா ஒரு கதையை எழுதிருவா. அதை எப்படி புரிஞ்சுக்கிறேள், இது ரைட்டாக தப்பா எதையும் சொல்லாமல் இந்த மாதிரி நிறைய கதைகளை மூணு பேருமே கொடுத்துருக்கா. அந்த மாதிரி ஒரு கதை தான் அது. நடந்த ஒரு விஷயத்த எங்கேயோ பார்த்து அவர் எழுதியிருக்கணும்னு தான் எனக்கு படுறது. பட் வழக்கம் போல் அவருடைய இன்னும் அந்த வார்த்தை ஜாலங்கள் விவரிப்பு அதில் ரொம்ப அழகாக அமைஞ்ச கதை. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சுஜாதா அவர்களின் முதல் மனைவி. கல்லூரியிலிருந்து திரும்பி வருவதற்குள் மழை பலமாகி கடைசி ஃபர்லாங்கில் ராஜலட்சுமி நனைந்து விட்டாள். போதா குறைக்கு பஸ் ஒன்று உற்சாகமாக சகதியையும் சேற்று நீரையும் அவள் மேல் வாரி இறைத்து விட வீட்டு வாசலை அடையும் பொழுது கோபம் மூக்கு நுனியில் துவங்கியிருந்தது. பால்காரன் வரவில்லை. மேனகா சாவியை எடுத்துக்கொண்டு சென்று விட்டாள். பூட்டின வீட்டுக்குள் டெலிஃபோன் பிடிவாதமாக ஒலித்துக் கொண்டிருந்தது. கோபம் இப்போது அவள் பார்வையை மறைத்தது. கைகளை கைகளை இறுக்கி அழுத்திக் கொண்டதால் ரத்தம் செத்து மணிக்கட்டு வெளிப்பாகி வெளுப்பாகி இருந்தது. ராஜலக்ஷ்மி, கோபத்தை குறை, கோபத்தை குறைச்சாதான் பிளட் ப்ரெஷர் விலகும். பால் வராவிட்டால் என்ன, மேனகா கொஞ்சம் லேட் பண்ணினால் என்ன, டெலிஃபோன் ஒலித்தால் என்ன? மேனகா சற்றே பயத்துடன் சைக்கிளில் இருந்து இறங்கினாள். அவள் பேண்ட்டும் பட்டனில் அலட்சியமாக இருந்த சட்டையும் ராஜலட்சுமியின் கோபத்தை இன்னும் அதிகரித்தன. எப்பம்மா வந்த? ஃபோன் அடிக்கிறது, கதவை திற என அதட்டினாள். மேனகா, easy mummy. சரி போடி, கதவை திற முதல்ல, அப்புறம் பெரியவாளுக்கு உபதேசம் பண்ணு. லுக் அட் this, நான் என்ன உபதேசம் பண்ணினேன்? கதவை திறந்து ஃபோனை நோக்கி ஓடி அதை எடுப்பதற்குள் ஃபோன் அடிப்பது நின்று போயிற்று. ச்ச என்று சோஃபாவில் விழுந்தாள். ரிலாக்ஸ் மம்மி, முதல்ல ஈரப்புடவைய மாற்றிக்கலாமா என்றாள். அத்தனை கோபத்திலும் மேனு அழகாக இருப்பதை கவனிக்க முடிந்தது. சடையின் கருநாகம் போன்ற வளர்த்தி பயமூர்த்தியது. கல்யாணம் பண்ண வேண்டும், நல்ல கணவனாக பார்த்து, என் கணவனை போல் இல்லாமல். ஃபோன் மறுபடியும் ஒலிக்க மேனு எடுத்தாள்.
ராங் நம்பர் என்றாள். எதிர்ஃபோன் மறுபடியும் ஏதோ கேட்க மேனகா, ஆமாம் நம்பர் கரெக்டு தான், உங்களுக்கு யார் வேணும்? மிஸ்ஸஸ் ராமச்சந்திரன்னு யாரும் இல்லையே இங்கே. இரு என்று அவளிடமிருந்து ராஜலக்ஷ்மி ஃபோனை பிடுங்கிக் கொள்ள, யாருமா மிஸ்ஸஸ் ராமச்சந்திரன்? ராஜலட்சுமி ஃபோனை எடுக்கும்பொழுது அவள் கரம் நடுங்கியது. ராமச்சந்திரங்கிறது உங்கள் அப்பா பேர். ஹலோ, யாரு? மிஸ்ஸஸ் ஏவி ராமச்சந்திரன் வீடுங்களா அது? நம்பர் கொடுத்தாங்க என்று கேட்டது நடுத்தர வயது பெண் குரல். ஆமாம், நீங்கள் யாரு? நான் எம்ஆர் ஹாஸ்பிட்டல்லேருந்து மேட்ரன் பேசுகிறேன். என்ன விஷயம்? உங்கள் ஹஸ்பண்டு இங்கே அட்மிட் ஆகி போன ஒரு வாரமாக நினைவு இல்லாமல் படுத்திருக்காரு. அட்மிஷன் ரிஜிஸ்டரில் அட்ரஸும் ஃபோன் நம்பரும் இருக்குது. சார்ஜஸ் யாரும் எதுவும் கட்டல, அதுக்கு தான். என்ன அவருக்கு? த்ராம்பாசிஸ், நினைவில்லாமல் கிடக்கிறார். கேட் ஸ்கேன் எடுக்கணும்னு எழுதியிருக்கார் டாக்டர். ஆனால் யாரும் பணம் கொடுக்காததுனால. ராஜலக்ஷ்மியையே மேனகா உற்று பார்த்து கொண்டிருக்க, அட்ரஸ் சொல்லுங்கள். எம்ஆர் ஆஸ்பத்திரி தெரியாதா? பூந்தமல்லி ஹை ரோட்டில் ஈகா தேட்டர் தாண்டின உடனே திரும்பினீங்கன்னா ரூம் நம்பர் சொல்லுங்க. பதினாலில் படுத்திருக்காரு, வரீங்களா? கேஷாக கொண்டு வந்தால் நல்லது. எத்தனை கொடுக்க வேண்டியிருக்கும்? ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி சொச்சம் பாக்கி. சரி வரேன் என்றாள் ராஜலட்சுமி. யாரும்மா? உங்கள் அப்பாடி. என்னம்மா? ஆஸ்பத்திரியில் பேச்சு மூச்சு இல்லாமல் படுத்திருக்காராம், அதனால் பணம் பாக்கி இருக்கான், டிஸ்சார்ஜ் வாங்கிக்கிட்டு. என்னம்மா பேத்துற? அவன் யாரு? அவனை போய் நீ என்ன பார்க்கறது? அவன்லாம் பேசாத. என்ன இருந்தாலும் உங்கள் அப்பா அவர். நோ மம்மி நோ, அந்த ஆள் உன்னை விட்டு எத்தனை வருஷம் ஆச்சு? அப்பொழுது மேனு மூணு வயது குழந்தை. அவன் மூஞ்சி கூட தெரியாதம்மா. உன்னை தனியாக விட்டுட்டு. யாரவ? அவ பேர் என்னவோ சொன்னிய, யாரவ? புனிதவல்லி. ராஜலட்சுமி ஈரப்புடவையை மாற்றிக்கொண்டு தலையை அவசரம் அவசரமாக வாரிக்கொண்டு பர்சில் இருக்கும் பணத்தை எண்ணி செக் புக்கு இதை எடுத்துக்கொண்டாள். என்னம்மா நான் சொல்ல சொல்ல காது கேட்கலையா? என்ன அங்கே போக போறியா? ஆமாம், நீயும் வர. நோவே, இந்த ஜென்மத்தில் நடக்காது. மேனு, அப்புறம் விதண்டாவாதம் பண்ணலாம். இப்போ என் கூட வந்தே ஆகணும். நீ ஒன்றுன்னா பார்க்க வர வேண்டாம். மம்மி, உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா?
பவுடர் போட்டு கொண்டு நெற்றி பொட்டை விஸ்தாரம் பண்ணி கொண்டு, பாரு பாரு, உங்கள் அப்பா இல்லை என் கணவன் இல்லைன்னாலும் ஒரு ஸ்ட்ரேஞ்சர்னு வச்சுக்கலாமே. Mummy, you are unbelievable. Bharatha நாரி, என்ன இப்படி ஒரு மதர் இண்டியா வேஷம், பதினஞ்சு வருஷமாக எட்டி பார்க்காத பன்னாடைக்கு. அதுக்கு முன்னாடி பதினஞ்சு வருஷம் பழகியிருக்கேனே, இது பைத்தியக்காரத்தனம். நான் பரத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்ல போகிறேன். எல்லாம் அப்புறம் வச்சுக்கலாம். வரப்போறியா? நான் தனியாக போகணுமா? ஆட்டோவில் போகும்போது மழை விடாமல் அவள் கால் ஓரத்து புடவையை நனைத்தது. சின்ன பள்ளங்களிலெல்லாம் துள்ளி துள்ளி அந்த ஆட்டோ செல்ல மழை இரைச்சலிடையே மேனு புலம்பிக் கொண்டே வந்தாள். இந்த மாதிரி ஒரு ஆள், இந்த மாதிரி ஒரு மனைவி. பேசாம வா, முதல்ல அவரை போய் பார்க்கலாம் என்றால் என்ன ஸ்திதியில் இருக்காருன்னு அப்போ தான் தெரியும். அந்த ஆள் போயாச்சு, காலி, க்ளோஸ். எதற்காக அவரை பார்க்க போகிறேன்? என்னை பாடுபடுத்தியதற்கு பகவான் கொடுத்த தண்டனையை கண்கூடாக ஊர்ஜிதமாக பார்ப்பதற்கா? இல்லை இன்னா செய்தாரை நாண வைப்பதற்கா? ஏன் தான் இப்படி படபடப்பாக பதினஞ்சு வருஷம் காணாத கணவனை நோக்கி செல்கிறேன்? இந்த லெட்டரை யார் எழுதியிருக்கா? படித்து பார்த்தியே, கடைசி பக்கத்தில் என்ன எழுதியிருக்கு? புனிதவல்லின்னு தானே. யார் இந்த புனிதவல்லி? யாராக இருந்தால் உனக்கு என்ன? ஃப்ரெண்டா? இப்போதைக்கு அப்படித்தான். அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க சான்ஸ் இருக்குது. இப்படி கூசாமல் நேராக ஆணி அடித்தாப்புல தாலி கட்டின பொண்டாட்டிக்கிட்டே சொல்கிறியே பிராமணா, இது நியாயமா? நான் என்ன குறை வச்சேன் உங்களுக்கு? ஒரு குறையும் இல்லை ராஜி. பின்ன எதுக்கு இவ? அது வந்து ஒரு விதமான தேவையை எடுத்து ராஜி. உனக்கு சொன்னால் புரியாது. உனக்கு எந்த விதமான குறையும் இல்லாமல் உங்கள் அப்பாவுக்கு தந்தி கொடுத்து வரவழைங்கோ. வரவழைச்சா போச்சு, எனக்கு பயம் இல்லை. எனக்கு புகலிடம் இல்லை, தைரியம் இல்லை, படிப்பு இல்லை, சாமர்த்தியம் இல்லை, ஒரு வேலை பார்க்க தெம்பு இல்லைங்கிறதுனால தானே இப்படி ஐஷாட்டியமா? Be reasonable. இதனால் எந்த விதத்தில் நீ பாதிக்கப்படுற? உன்னண்ட குறை இருக்குன்னு கட்டாயம் இல்லை. பல பேர் ரெண்டு பொண்டாட்டி கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்கா தெரியல. பெருமாளை ஸ்ரீதேவி பூதேவின்னு எனக்கு சந்தோஷம் கிடையாது இதில். இப்போ யார் கல்யாணம் பண்ணுறத சொன்னா? ஒரு பேச்சுக்கு தானே சொன்னேன். ஆஷிடு போ, மூஞ்சி அலமிண்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வா. தயவு பண்ணி எனக்கு துரோகம் பண்ணிடாதீங்க. எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லை, அண்ணா வீட்டில் எனக்கு வாழ்வும் இல்லை, ஒண்டியா என்னால் யாரையும் எதிர்த்துக்க முடியாது. ப்ளீஸ் என்னை கை விட்டுடாதீங்கோ. ச்சே, அப்படி நடக்காது. எழுந்துரு, காலை விடு முதல்ல.
மேனகா ரிசப்ஷனில் இருப்பதாக சொன்னாள். எனக்கு யாரையும் பார்க்க வேண்டாம், சரியா அரை மணிதான் காத்திருப்பேன் என்றாள். எங்கேயும் போய்விடாத செல்லம், ப்ளீஸ், இன்னைக்கு மட்டும் அம்மாவுக்கு ஒத்தியாசையாக இரும்மா, அழாத போ. பதினாலாம் எண் அறையை மெல்ல அடைந்தாள் ராஜலட்சுமி. வெண்மை சக்கர திரை லேசாக ஃபேன் காற்றில் அசைந்து கொண்டிருக்க ட்ரிப் கொடுத்து மாறு மார்பு வரை போத்தி அந்த ஆசாமி படுத்திருந்தான். வாயில் குழாய் சொருகியிருந்தது. அறையில் வேறு யாருமில்லை. ராஜலட்சுமி படுக்கையில் கால் மாட்டில் அணுகினாள். கண்ணீர் இயல்பாக வடிந்தது. ராமச்சந்திரனின் முகத்தில் ஒரு வாரத்திற்கு உண்டான தாடி இருந்தது. ஊசிக்காக பொத்தல் பண்ண பல இடங்கள் கரு கருரத்தமாக இருந்தது. வாய் திறந்திருந்தது. மூச்சு மட்டும் கேட்டுக்கொண்டிருக்க கண்கள் மூடியிருந்தன. இந்த முகமா, இந்த முகமா, இதுவா நான் பிரிந்த கணவன்? நீ சிவப்பா நான் சிவப்பா சொல்லு. நீங்க தான், இதில் என்ன சந்தேகம்? சின்ன வயசில் கடுக்கன் போட்டுண்டு காது தொல்ல காதா போயிருக்கும். வைரங்கணம் தாங்காம. எங்கள் அப்பா பாபநாசம் மைனர்னு பேர். ஆயிரம் வேலி நிலத்தை ஒழிச்சே கட்டினார். வந்துட்டீங்களா என்று குரல் கேட்க திரும்பினாள். ஒரு நர்ஸ் விரைவாக உள்ளே வந்தாள். அவள் கர்ப்பமாக இருந்தாள். இவர்தான் இவர்தான் அவங்க சம்சாரமா நீங்க? ஆமாம்மா. ராஜலட்சுமியா உங்க பேரு? நர்ஸ் ஷார்ட்டை எடுத்து கையில் எடுத்து கொண்டு வச்சு வைத்து விட்டு நாடியை படித்து கடிகாரத்தை பார்த்து கொண்டிருந்தாள். இப்போ அவருக்கு எப்படி இருக்கு? டாக்டர் சொல்லுவார். ஆமாம், ஒரு வாரமாக இந்த மாதிரி போட்டுட்டு போயிட்டீங்கன்னா எப்படி? யாருன்னு தெரியும்? கேட் ஸ்கேன் எடுக்கணும்னு நியூரோ என்எஸ் அனத்துறாரு. இவருக்கு எப்படி இருக்கு? அதான் பார்க்குறீங்களே, பெட்ரோஸ் வராமல் பார்த்துட்ருக்கோம், பெட் சோர் வராமல். அதுதான், அவ்வளோதான். பேசுகிறாரா? மாற சொரிஞ்சா எப்பாவது மூச்சுப்பார். அந்தம்மா யார் முதல்ல வந்தாங்களே? பதில் சொல்லவில்லை. பேசாமல் டிஸ்சார்ஜ் வாங்கிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுங்க. இங்கே ஒரு நாளைக்கு இரநூத்தம்பது ரூபா ஆகுது, இரநூத்தம்பது ரூபா ஆகுது இல்லை ராமு சார் என்று வலுக்கட்டாயமாக ராமச்சந்திரனை ஆட்டினாள் நர்ஸு. திடுக்கிட்டு விழித்து கொண்டு பார்த்தான். நான் வந்திருக்கேன் என்றாள். தலையணை மாத்திரலாமா? கண்கள் கலங்கி இருந்தது. எலும்பாக இருந்த கையை பிடித்தாள். ராஜி வந்திருக்கேன் என்றாள். கண்கள் அவளை அடையாளம் தேடினவா, கண்டு கொண்டனவா, கண்டு கொண்ட பின் துக்கப்பட்டனவா, எதுவும் தெரியாமல் மறுபடியும் கண் மூடிக்கொண்டான்.
பேசுவாரா? இல்லைங்க, பேச்சு மூமெண்ட் எதுவும் இல்லை. லம்பர் பஞ்சர் எடுத்த போது கட்டி கட்டியாக ரத்தம், ஆகாரம் எல்லாம் டியூப் வழியாக தான். எஸ்எஸ் வந்தால் கேட்டுடுங்க. டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு எடுத்துட்டு ஒரு நைட் நர்ஸை போட்டு வச்சுக்கிறது தான் நல்லது. அவங்க யாரும் வரலையா? யார் வந்து அட்மிட் பண்ணதோடு சரி. ஒரு செவத்த ஆள் அந்தம்மா கூட வந்தார். என்னவோ அவங்களுக்குள்ளே பேசிக்கிட்டாங்க. அவளை வர சொல்லி ஒப்படைச்சிடுங்க என்ன திரும்ப திரும்ப வாதாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க கிட்ட கொஞ்சம் கடுமையாக கூட இருக்க வேண்டியிருந்தது. பேர் என்னவோ சொன்னாங்களே, ராமு ராமுன்னு கூப்பிட்டு கொண்டே இருந்தாங்க. புனிதவல்லி. ரெண்டு சம்சாரமா? ராமு சார் பெரிய ஆள் நீங்க என்று ராமச்சந்திரனின் கன்னத்தை லேசாக நர்ஸ் தட்ட அதற்கேற்ப தலை ஆடியது. நீங்கள் தான் மூத்தவங்களா? ஆமாம். எத்தனை நாளா இப்படி? ராஜலட்சுமி சட்டென்று முகத்தை மூடி விசும்பி விசும்பி அழுதாள். என்எஸ் வர நேரம் அழுவாதீங்க, கோவிப்பாரு. கண்களை துடைத்து கொண்டு கீழே என் பெண் மேனக்கான்னு இருக்கா, கொஞ்சம் வர சொல்றீங்களா? வார்டு பாய் கிட்ட தகவல் சொல்லி அனுப்புகிறேன். டிஸ்சார்ஜ் வாங்கிட்டு போயிடுங்க, செலவு குறையும். எனக்கு என்னவோ அதிக நம்பிக்கையா தெரியல. நிறைய ரெஸ்ட் எடுத்தா செலப்பாக சரியாகும். பிரெட் ஏதாவது வேணுமா சொல்லுங்க. இதுதான் எங்கள் அப்பாவா? திடுக்கிட்டு திரும்ப மேனகா நின்று கொண்டிருந்தாள். இதானா அந்த ஆளு? சத்தம் போடாதீங்கம்மா, மற்ற ரூமில் பேஷண்ட்டுங்க இருக்காங்கல்ல. பாப்பா நீ இவர் மகளா அப்படின்னு சொல்லித்தான் தெரியும். மம்மி பார்த்தாச்சுல்ல, போக வேண்டியது தானே. அப்புறம் ஆட்டோ பஸ் எதுவும் கிடைக்காது. இருமேனும் டாக்டர் வரப்போகிறாராம், அவரை பார்த்துட்டு அவரை பார்த்துட்டோ என்ன விஷயம்னு கேட்கணும். யாராவது பொறுப்பேற்றுக்கணும் இல்லை. மம்மி, இதில் நாம் தலையை கொடுக்கறது நல்லதில்லை. நான் கீழே ஆஃபீஸில் விசாரித்தேன், மூணு நாளைக்கு பேஷண்ட் பேமெண்ட் பண்ணியிருக்கான். அப்புறம் யாரும் வரல. பாக்கி மாத்திரம் ஆயிரத்தி எழுநூற்றி சொச்ச ரூபா இருக்குது. அதை கொடுத்தா தான் டிஸ்சார்ஜ் பண்ணுவா. பணம் பெருசு இல்லை மேடம். அந்த பொம்பளை வந்திருந்தாங்களாம் வந்திருந்தாங்களாம்மா சொன்னேனே, முதல் நாள் மாத்திரம் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஏதோ வாக்குவாதம் பண்ணிக்கிட்டாங்க, அதுக்கப்புறம் யாரும் வரல. அவங்க அட்ரஸ் இருக்குமா என்று மேனகா கேட்டாள். ரிஜிஸ்டரில் இல்லை. ரிஜிஸ்டரில் நம்ம அட்ரஸ்ஸு ஃபோன் நம்பர்லாம் கரெக்டாக அவள் யாரோ கொடுத்துருக்காம்மா. ரொம்ப கிளவராக பண்ணியிருக்கா. எனக்கு அந்த புனிதவல்லி எங்கே தங்குறான்னு தெரிஞ்சாகணும். மயிலாப்பூரில் எங்கேயோ. அதுக்கு என்ன இப்போ? அதுக்கு இல்லை, அதுக்கு என்னவா?
இத்தனை டிஸ்சார்ஜ், இந்த ஆளை டிஸ்சார்ஜ் பண்ணி குண்டு கட்டா அவ வீட்டு வாசலில் கொண்டு வச்சுட்டு வர வேண்டாமான்னு என்ன மேனு? ஆமாம்மா, சரியாக கேட்டுக்கோ. இவனை வீட்டுக்கு வீட்டுக்கு அழிச்சின்னு வரதா ஏதாவது யோசனை இருந்தால் கை விட்டுரு. முதல்ல இப்படி திட்டுத்தனமாக நம்ம விலாசத்தை கொடுத்துட்டு அவள் பொறுப்புலேருந்து கேண்டுக்க முடியாது. This is just not all right. Menu, இந்த சமயத்தில் இதை பற்றிலாம் ஆர்கியூ பண்ண வேண்டாம்னு தோன்றுறது. பேச்சே கிடையாது சிஸ்டர். இந்த ஆள் எங்கள் அம்மாவை எப்படி ட்ரீட் பண்ணியிருக்கார் தெரியுமா? என் அண்ணா பரத் சொல்லியிருக்கான். அப்பொழுது நான் கையில் கை குழந்தையாக இருந்தேன். மழையில் நிஜமாகவே தமிழ் சினிமாவில் வர மாதிரி வாசலில் தள்ளி கதவை சாத்தியிருக்காரு. ஒரு மெடிக்கல் ஷாப்பில் ராத்திரி மழை நிற்கிற வரைக்கும் காத்திருந்தோமா. ராத்திரி சாப்பாடே இல்லை. இவங்க அண்ணா வீட்டுக்கு போய் கதவை தட்டிருக்காங்க. அவங்க சம்சாரம் பால்கனியிலிருந்தே திருப்பி அனுப்பிச்சிருக்காங்க. இதெல்லாம் இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது உங்களால். வாங்க மம்மி போகலாம். அப்படியா ராமு சார், அப்பேற்பட்ட ஆளா நீ என்று படுத்திரு படுத்திருந்தவன் கன்னத்தை நர்ஸ் தட்டுவதற்கேற்ப தலை மறுபடியும் ஆடியது. எந்த நியாயத்தின் பேரில் இவரை நாங்கள் உள்ள சேர்த்துக்க முடியும் சொல்லுங்க நர்ஸ்? நர்ஸ், இந்த ஆள் இப்போ இதுக்கெல்லாம் பதில் சொல்லக்கூடிய நிலையில் இல்லை. ஒரு மூட்டை மாதிரி தான். பிளாட்ஃபாரத்தில் விட்டாலும் படுத்திருப்பார், அப்படியே இருப்பார். காது கேட்குமா? மேனகா ஷார்ட்டை பார்த்தாள். கத்தையாக காகிதங்களில் பத்து நாள் சரித்திரம் எழுதியிருந்தது. செரிப்ரல் த்ராம்போசிஸ் எம்பாலிசம் என்றிருந்தெல்லாம் எழுதியிருந்தது. இல்லை, கேட்காது. நர்ஸ் திடீரென்று மௌனமாகி சைகை மூலம் பெரிய டாக்டர் வருவதை காட்டினாள். பெரிய டாக்டருக்கு அதிகம் வயசாகவில்லை, முப்பத்தைந்து இருக்கலாம் போல. வெள்ளை கோட்டின் பையருகே ஜி ஆர் கோபிநாத் என்று எழுதியிருந்தது. Hello, at last someone. என்னம்மா எல்லாரும் இந்த ஆளை திராட்டில் விட்டுட்டு போயிட்டீங்களே. இவங்க முதல் சம்சாரம் டாக்டர். யாராக இருந்தாலும் தினப்படி யாராவது பொறுப்பேற்றுக்கணும். அண்டர்ஸ்டாண்ட்? நீங்கள் டாக்டரா? மேனகா தலையசைத்தாள். Look young lady, your father is really sick. Control பண்ணாத diabetes, hypertension, arterial thickening, thrombosis ஆகி பிளட் கிளாட் ஆகியிருக்கு, அஃபேசியா இருக்குது, எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கமாக பேரலைஸ் ஆகிருக்கு, நிறைய கிளாட் இருக்கும் போல இருக்குது. அதை கரைக்கத்தான் தொடர்ந்து மருந்து கொடுத்துட்ருக்கோமே. ஒரு சிடி ஸ்கேன் எடுக்கணும், எந்த அளவுக்கு டேமேஜ்னு தெரிஞ்சுக்கணும். யார் பொறுப்புன்னு பார்த்தா அட்மிட் பண்ணவங்க ஆளையே காணுன்றாங்க. ரொம்ப வினோதம். நான் சொல்கிறேன் டாக்டர்.
மேனோ, சுமாரு. டாக்டர், இவர் உயிருக்கு ஆபத்தா? அப்படி இல்லை, பெட்சோர் இல்லாமல் பார்த்துக்கிட்டு வேளா வேலைக்கு ஃபீட் பண்ணினா பத்து நாளில் சில ஃபேக்கல்டிஸ் எல்லாம் திரும்பி பெற சான்ஸ் இருக்குது. எழுந்து நடமாட முடியாவிட்டாலும் ரைட் ஹேண்ட் கண்ட்ரோலுக்கு வரும்னு நம்பிக்கை இருக்குது. Doctor, this bastard treated my mother like shit என்று ஆரம்பித்த மேனகாவை திரும்பி நிதானமாக பார்த்து, லுக், இந்த ஆள் என்னை பொறுத்தவரை ஒரு பேஷண்ட்டு. இவர் பர்சனல் லைஃப் எப்படி இருந்தார்னு எனக்கு அக்கறை இல்லை. கொலைகாரனாக இருந்து பெயிலில் வந்திருந்தாலும் இதே ட்ரீட்மெண்ட்டை தான் கொடுப்பேன். எனக்கு இவர் ஒரு பல்ஸ், ஒரு மூச்சு, ஒரு எக்ஸ்ரே, ஒரு ஸ்கேன் இமேஜ், ஒரு சிண்ட்ரோம், அவ்வளவுதான். அந்த ஸ்கேன் என்னவோ சொன்னீங்களே, அது எடுக்க எத்தனை பணமாகும்? ஆஃபீஸில் கேளுங்க, சொல்லுவா. நாளைக்கு எடுத்துடலாம். இவரை இன்னும் பத்து நாளைக்கு வச்சு வச்சுக்கிட்டா நினைவு வர சான்ஸ் இருக்குது. இப்போவே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. மாற பன்னெண்டுனா மூச்சு பாரு பாருங்க. Doctor Ramachandran, doctor Ramachandran, wake up, wake up, wake up, யார் வந்திருக்கா பாருங்க, வேக்கப் என்று மூர்க்கத்தனமாக அசைத்தார். பத்து நாள் கழிச்சு அவரால் பேச முடியுமா என்றாள் மேனகா. பேச்சு வரத்துக்கு கொஞ்சம் நாள் ஆகலாம். சொல்றதை புரிஞ்சு பாரா. ராமச்சந்திரன் கண் விழிகள் உருண்டன. இப்பவே அரசல் புரசலா புரியும். என்ன ராமச்சந்திரன், இது யார் சொல்லுங்க? உங்க டாக்டர். அவர் பதினஞ்சு வருஷமா பார்த்ததில்லை டாக்டர். அப்படியா? எங்க அமெரிக்காவில் இருந்தீங்களா? இல்லை, அசோக் நகரில் என்றாள் மேனகா. இப்பொழுது மேனகாவை உற்று பார்த்த டாக்டர், சாரி, பர்சனல் ட்ராஜடி போல இருக்கு, சரியான அப்புறம் இந்த ஆளை உலுக்கிடலாம், கவலைப்படாதீங்க என்றார். நர்ஸ் அவர் போனதும், இந்தியாவிலேயே இவர் தாங்க பெரிய நியூரோ சர்ஜன், என்ன எங்க எங்க இருக்கார் பாருங்க. மேனகா கவனிக்காமல், மம்மி போகலாமா? இல்லை, ராத்திரி நான் அங்கேயே இருக்கேன், நீ போய் எனக்கு மாற்று புடவையும் டாய்லெட் செட்டும் கொண்டு வந்துடு, கார்த்தால காலேஜுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிவிடு நாலு நாளைக்கு வரமாட்டேன்னு. அவள் சொல்வதில் கவனமில்லாமல் மேனகா தன் தாயை ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்க, this lady is unbelievable என்றாள். சிஸ்டர், இந்த ஆள் சூட்டு தெரும்பு எங்கம்மா புஜத்தில். மேனோ, ஜாஸ்தி பேசாமல் போறியா இப்போ? மேனகா படுத்திருந்த ராமச்சந்திரனை பார்த்து, பாரியா பாரத பண்பாடு, shut, you are all discussing disgusting விருட்டென்று புறப்பட்டு வெளியே சென்றாள். போனதும் நர்ஸ், இந்த வயசுல புரியாதுங்க என்று தன் வயிற்றை தடவி கொண்டாள்.
தினம் காலை மேனகா ஆட்டோவிலிருந்து அவிஷ்கா ரெஸ்டாரண்டிலிருந்து அம்மாவுக்கு சாப்பாடும் மாற்று உடையும் கொண்டு கொடுத்து விட்டுத்தான் காலேஜ் போவாள். மாலையில் திரும்பி வந்ததும் காபி டிஃபன் வாங்கி கொடுப்பாள். தாய்க்கும் மகளுக்கும் அதிகம் பேச்சே இல்லை. ராஜலட்சுமி தான் இன்னைக்கு முஷு முஷா முஷு என்னை பார்த்தாரு என்பாள். அடையாளம் தெரிஞ்சாப்புல இருந்தது, கண்ணில் தண்ணி வந்தது என்பாள். மருந்து ரியாக்ஷனாக இருக்கும் மம்மி, உன்னை ஒன்று கேட்கணும். என்ன? இவர் நிஜமாவே பயிற்சி எழுந்து நடமாடுறாருன்னு வச்சுக்கோ, என்ன செய்யறதா உத்தேசம்? என்ன செய்யறதானா? எங்கே தங்க போறார் என் அன்பான அப்பா? பரத்துக்கு எழுதின அவனும் நம்பவே இல்லை. நம்ம கூட தான். நோ வே, நான் ஹாஸ்டலுக்கு போயிடுவேன். I just can't stand this rogue. அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், முதல்ல பயிற்சி எழுந்துக்கிட்டோம். அந்த புனித வில்லுக்கிட்டேருந்து தகவல் உண்டா? இல்லை. அவ கை விட்டுட்டான்னு தோன்றது. சக்கையாக உறிஞ்சிட்டு இந்த ஆளை கொட்டை துப்புறாப்புல துப்பிட்டா அதை பொறுக்கி வச்சிட்டு இருக்கிய மம்மி, நீ என்ன நிரூபிக்க விரும்புகிற? ஒன்றும் இல்லை மேனும், ஒன்றுமே நிரூபிக்க நான் விரும்பவில்லை. இவர் உன்னை படுத்தினதெல்லாம் மறந்து போச்சா? இல்லை. பின்ன எதுக்காக? ஏதோ ஒரு அனாதைக்கு செய்கிறதா ஒரு மனிதாபிமானமாக வச்சுக்கலாமே. அதோட பழைய பந்தம்னு ஒன்று, அது என்னவோ எங்கள் தலைமுறையில் அழியாத பந்தம்னு தோன்றுறது. இன்ட்ரெஸ்ட் இன்க்ரெடிபிள் லேடி என்று அவள் அருகே வந்து கன்னத்தோடு ஒட்டி தேய்த்து விட்டு சென்றாள் மேனகா. டாக்டர் கோபிநாத் எதிர்பார்த்தபடி எட்டாம் நாள் ராமச்சந்திரனுக்கு முழு நினைவு வந்து வலது கை அசைக்க முடிந்தது. கண்களில் அடையாளம் தெரிந்தது. என்ன தெரியுதா என்று ராஜலட்சுமி கண்களில் நீர் வடிய தலையை ஆட்டினான். பேச மாட்டாரோ? பேச்சு வரத்துக்கு இன்னும் மூணு நாலு நாள் ஆகும். அப்பொழுதுதான் உள்ளே வந்து வந்த மேனகாவை பார்த்து டாக்டர் புன்னகைத்து, மேனகா, நான் சொன்ன வாக்கை காப்பாத்திட்டேன். உங்கள் அப்பாவுக்கு முழு நினைவு வந்துடுச்சு. என்ன என்னவோ கேட்கணும், நீ என்ன வேணா கேட்டுக்க. This man is use it now. Sister, இன்னைக்கு வார்டு பாயை ஷேவ் பண்ணி விட சொல்லுங்க. மேனகா தன் தகப்பனை கண்கொட்டாமல் பார்த்தாள். பேசுகிறாரா? இல்லை, புரிஞ்சுக்கிறார். இவ யார் தெரியுதா? கலங்கிய கண்கள் அவளை ஏறிட்டு பார்த்து அடையாளம் தேடின. இவ மேனகா, அப்போ மூணு வயசு. உங்க பொண்ணு மேனகா. மேனகா. ராமச்சந்திரனின் கண்கள் தன் மகளை மெதுவாக நிரடின.
மேனகா படுக்கரையை வந்து மிக அருகில் நின்றாள். சொன்னையாம்மா, எட்டு நாளாக நீ இவருக்கு மூத்திரம் பீ எல்லாம் வாடுறத சொன்னையாம்மா? உன்னை நடுத்தருவில் துரத்தி விட்டதுக்கு எப்படி எங்களை எல்லாம் வளர்த்த சொன்னையாம்மா? எப்படி ஆளாக்கின, நீ எப்படி வேலைக்கு போய் சேர்ந்த, எங்களை படிக்க வச்ச சொல்லுமா, உரைக்கட்டும் சொல்லுமா. மேனோ, அதெல்லாம் வேண்டாம். ராமச்சந்திரனின் கை மெதுவாக அசைந்து உயர்ந்து மேனகாவின் கையில் வைத்திருந்த நோட்டு புத்தகத்தை காட்டியது. என்ன சொல்றார்? நோட்டு வேணுங்கிறார் போல இருக்கு, ஏதாவது எழுதணுமா? ராமச்சந்திரன் தலையை அசைக்க மேனகாவிடமிருந்து பேனாவையும் காகிதத்தையும் வாங்கி அவன் மடியில் ராஜலட்சுமி வைத்தாள். ராமச்சந்திரனின் விரல் இடுக்கில் பேனா வைக்க அவன் மெல்ல எழுதினான். புனிதவல்லி எங்கே? முதல் மனைவி. என்ன ஒரு கதை. சில விஷயத்தை அவாய்ட் பண்ணாமல் இருக்கிறத எழுதுறபடி எழுதிடுவா. நிச்சயமாக ரொம்ப கஷ்டமாக இருக்கும் இந்த கதை படிக்கிறச்சே தான். பட் இந்த மாதிரி நடந்திருக்கானா எஸ் இருந்திருக்கு. இன்ஃபேக்ட் ஒரு பெரிய பிரமுகர் ஒருத்தர் ரொம்ப பிரபலமானவர் இந்த மாதிரி பண்ணியிருக்காருன்ற ஒரு ஒரு செய்தி கூட இந்த கதை வெளில வந்தபோது வந்திருந்தது. இது எப்படி இருந்தாலும் இவட்ட ஒரு விஷயம் இருக்கிறது, தனக்கு எழுதணும் அப்படின்னு பட்டதை அவள் குறையில்லாமல் அழகாக எழுதிடுவா. பிடிக்கிறதோ பிடிக்காதோ, ஆர் ஒத்து போகிறதோ இல்லையோ, ஆர் என்ன சொல்ல வராங்கிற கன்க்ளூஷன் சொல்லாமல் எல்லாத்தையுமே ஒரு நல்ல ரசிகரான நம்மக்கிட்ட விட்டுடுவா. அந்த ஆஸ்பெக்டில் இது ஒரு ஷார்ப்பான பட் ரொம்ப விஸ்தாரமாக நல்லா விவரிக்கப்பட்ட கதைன்னு தான் எனக்கு படுறது. எல்லா ஆஸ்பெக்ட்டும் கவர் பண்ணிருக்காரு. ஒரு லேடி அவள் என்ன ஒரு தர்மம்னு அவள் சைட்லேருந்து பார்க்குறா. ஒரு பொண்ணை ஒத்துக்க முடியல, அந்த ஆள் திருந்தாத ஒரு ஆள் அப்படின்னு அதை வச்சுட்டு மொத்தத்தில் எதை பற்றியும் கவலைப்படாமல் ஒரு நல்ல கதை ஆஸ்பெக்டில் கதையாக சொல்ல வேண்டியதை அழகாக சொல்லிவிட்டு முடிவு வழக்கம் போல் நம்மக்கிட்டேயே விட்டுடுறார் ஆசிரியர். அதுதான் இன்றைக்கி நான் உங்களோட பற்றி ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். வழக்கம் போல் இதையும் நீங்கள் அந்த ஆஸ்பெக்டில் பார்த்து புரிஞ்ச ரசிப்பீர்கள்னு நன் நண்புறேன். நன்றி, வணக்கம்.